ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். இப்போ வந்து நாங்கள் ஒரு ஹதல மினி வேர்ல்டன்லேருந்து கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு ஒரு ட்ரீ ஃபேக்ட்ரியில் போயிட்டு டீ தூளை வாங்கிட்டு அங்கே இருந்து ஹுளுகங்கை வாட்டர் ஃபால்ஸ் என்ற இடத்துக்கு தான் போக போகிறோம். அங்கே இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க போகிறோம். ரொம்ப பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல கூகுள் மேப் ஒழுங்காக வேலை செய்யாது, அதனால் கேட்டு கேட்டு தான் நாங்கள் போக வேண்டியதாக இருக்குது.
குளுகன்னு குளுகங்கையா?
உழுவங்கையா?
ஆமாம் ஆமாம்.
உழுவங்கைக்கு ரோட்டில் போய் மண்டுல்கலை
அங்கே இதில் கீழே வேணால் மெயின் ரோடு வருது அப்படியா?
இதில் நேராகவே போங்க.
ஓகே
போயிட்டு அன்றைக்கி ஆளுங்க வேலை செஞ்சு இருப்பாங்க. நேராகவே போங்க.
ஓகே. ஒரு டீ ஃபேக்ட்ரி ஒன்று இருக்கா அப்படியா?
கிரவுண்டில் புளிய மாதிரி சார் ஆ
கீழே ஒரு டீ ஃபேக்ட்ரி ஒன்று இருக்கா? ஆஹா ஓகே. அங்கே தேயிலை வாங்கலாமா அண்ணா? கேட்டு சைட்டில் எங்கேயாவது?
வாங்கலாம். இங்கே ஃபேக்ட்ரியில் தேயிலை வாங்க தானே.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
இப்படியே போயிட்டு அப்படியே போங்க. இப்படியும் போகலாம். இந்த ரோட்லேயும் போகலாம்.
அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கா?
அந்த ஃபேக்ட்ரி கிட்ட தானே போகணும் உங்களுக்கு.
ஆமாம், ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு.
அதுலேயும் போகலாம்.
அப்போ இதால் போகிறது வந்து
இதால் போகலாம். அப்படியே போயிட்டா மெயின் ரோட்டு விழுவும், கொஞ்சம் தூரம். இதில் போனால் கிட்ட.
இது கிட்ட என்ன? அண்ணா தேயிலை எங்கே என்ன வாங்குறது? இங்கே இதில் விட்டுருக்கா?
நிப்பாட்டி உள்ளுக்கு போங்க.
ஓகே அண்ணா.
கொஞ்ச நேரம் உட்காந்து.
என்னங்க போட்டா? ஸோ இதுக்குள்ள தேயிலை வாங்குவோன்னு சொல்லிட்டு போகிறோம். பார்ப்போம். அங்கே இருக்காங்க ஹேட்டல். ஓகே.
அப்படியே தேயிலையை வாங்கிட்டு, அதாவது எங்களோட யாழ்ப்பாண தண்ணிக்கு எது செட் ஆகுன்றதை அவங்கள்ட்ட கேட்டு அவங்க ஒரு தேயிலை சஜஸ்ட் பண்ணாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே நாங்கள் ஹுளுகங்கை வாட்டர் ஃபால்ஸு தான் போக போகிறோம். அப்படியே ரைட்டு திரும்புகிற பாருங்கள், அதில் ஒரு இயந்திரம் மாதிரி கிடக்கு. நான் நினைக்கிறேன் அது வந்து ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்டதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து அவங்க பார்வைக்கு இதில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 9 கிலோமீட்டர் கூகுள் மேப்போட ஹெல்ப்போட வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் நாங்கள் போக வேண்டியது இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. அது கன தூரம் இல்லை, இன்னும் பக்கத்தில் தான். ரொம்ப தூரம் இல்லாமல் இல்லை, 50 மீட்டர்லாம் இருக்குது. பாருங்க, அங்கே வந்துட்டோம். இதில் அப்படியே இந்த சின்ன ஒரு பாலம் மாதிரி கிடக்குல, இந்த பாலத்தடியால் தான் அப்படியே கீழால் வாட்டர் ஃபால்ஸ் தண்ணி ஓடிட்டுருக்கு. ஆனால் வியூ பாயிண்ட் இது கிடையாது. கொஞ்சம் தூரம் அங்கால போனால் தான் அதோட வியூ பாயிண்ட் இருக்குது. உண்மையாகவே ரொம்பவே நல்லா இருக்கும் பாருங்கள். இப்படி பார்க்க எதுவுமே தெரியலைல்ல, பட் அங்கே போயிருந்து பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே வலப்பக்கம் திருப்புறேன் பாருங்கள், லைட்டாக தெரியுதா? இறங்கி போய் ஃபுல்லாக நீட்டாக பார்ப்போம். பைக்கை இதில் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே அந்த வலப்பக்கம் ஒரு சின்ன இறக்கம் மாதிரி தெரியுது பாருங்கள், அதால் தான் இறங்கி போகணும். அந்த இடத்துல டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
ஹுளுகங்க இல்லை, ஹுளுகங்க வாட்டர் ஃபால்ஸ், அவ்வளோதான். ஸோ ப்ரைஸ் லிஸ்ட் இதில் இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தா வாட்டர் ஃபால்ஸ் பெரிய கீழே இறங்கி போகணும். நாங்கள் இறங்கி போவோம். டிக்கெட் எங்கே எடுக்கிறது? ஒரு டிக்கெட் 50 ரூபா. ஸோ இங்கே ரெஸ்டாரண்ட் இருக்கு நினைக்கிறேன். நாங்கள் போயிட்டு வந்து சாப்பிட போவோம். ஏன்னா மத்தியானம் இன்னும் சாப்பிடலை. Hey dude, hi dude. நம்ம ஏதோ அதை ஏதோ பண்ண வர மாதிரி. போடா, ஏ போடா, ரோட் நடு ரோட்டில் இருக்கிறியடா. ஓ ஓ குழந்தைங்க எதுவும் பண்ண வரல. பே. எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு அந்த சத்தத்துக்கு. இங்கே அங்கே இங்கே இருந்து பார்க்குறப்ப தெரியுது, அந்த இங்கே இருந்து வர வாட்டர் ஃபால்ஸில் வர தண்ணி வந்து வாய்க்கால் மாதிரி எடுத்து அங்கால அனுப்பிட்டு இருக்காங்க. சரி, நம்ம கீழே போவோம். அவ்வளோதாங்க. கீழே போகிறதுக்கு நான் நினைக்கிறேன் அனுமதி இல்லை எனக்கு. இங்கே வரங்க, இவ்வளவுதான், இவ்வளவுதான். இதுல இருந்து பார்க்குறது அவ்வளோதான். இதுல இருந்து பார்க்குறப்போ அந்த வியூ நல்லா இருக்கு. இதுல இருந்து பார்க்குறப்போ அந்த வியூ நல்லா இருக்கு. நான் ஹுளுகங்க நீர் வீழ்ச்சி நான் நினைச்சேன் உள்ளுக்கு போய் நீந்தலான்லாம் நினைச்சேன். ஆனா நீந்தலான் தான் நினைக்கிறேன், விட மாட்டாங்க நினைக்கிறேன். போறதுக்கே பாதை இல்லை. அப்படியே எல்லாம் உடஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சதுக்கு நீந்துறது சேஃபும் இல்லை, அதான் அவங்க விடவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா இருக்கு அந்த இது.
அதில் ஒரு பாருங்க, எல்லாமே நிறைய மரங்கள் நிற்குது. ஓகே, அந்த ஒரு மரத்துல தண்டு மட்டும் அவ்வளவு நீளமா இருக்கு. மேலே போய் அது வேப்ப மரமா இல்லாட்டி இல்லை இல்லை அது வேப்ப மரம் இல்லை, இந்த மரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இதே மரம் தான் அதுவும் நினைக்கிறேன், தெரில. அங்கேருந்து கரையா வந்து இந்த இதுல ஒரு பாதை மாதிரி ஒன்று போகுது, தெரியுதா? இங்கே இந்த பாதை இப்படி போய் இப்படியே போகுது, இங்கே இப்படியே போகுது. ஆனால் அது எவ்வளோ தூரம் சேஃப்னு தெரியல. அதுவும் இங்கே இந்த இடம் இருக்குல்ல, இங்கே இந்த இடம், இந்த இடத்துல இப்படியே இறங்கி போகலாமான்ற ஒரு கேள்விக்குறி தான். ஓகே, வந்தாச்சு, பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் போகிறோம். நான் சொன்ன மாதிரி மேலே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போவோம். அங்கே நின்று பார்க்கறத விட இங்கே நின்று பார்க்க தான் நல்லா இருக்கு. ஆவ், இது கூட நல்லா இருக்கு பாருங்களேன். மேலே பாலம் தெரியுது, அதுக்குள்ள இங்கே வாட்டர் ஃபால்ஸ். செம்மையாக கலைச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இதுக்கு அடுத்தது ஒரு செம்ம பிளேஸ் வந்து பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்க வரை உங்களை விடைபெறும் நான் நிதுஷன். பாய்.